ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முள்ளங்கி சாம்பார் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். ஒரு கப்ப ஒரு கப்பில் துவரம் பருப்பு எடுத்து நல்லா அலசி வச்சுருக்கேன். அதில் ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிட்டேன். தேவையான அளவுக்கு மஞ்சள்தூள் நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ குக்கர் மூடி மூடிட்டு அது மூணு விசில் வந்ததுக்கப்புறமா அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அது தனியாக வந்து வேகட்டும். இப்போ குழம்பு வைக்கிறதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து நம்ம என்னென்னவோ அதை எல்லாத்தையும் ஆட் பண்ணி சமைக்க ஆரம்பிக்கலாம். கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். தனியாக ஒரு கடாயில் முள்ளங்கி நல்லா வதக்கி வச்சுருக்கேன். தனியாக வதக்கி போட்டாக்கா முள்ளங்கி நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ வதக்கிறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் கடுகு போட்டதுக்கப்புறம் கருவேப்பிலை, பச்சை மிளகாய், பூண்டு, வெங்காயம் வெங்காயம் பதினஞ்சு சின்ன வெங்காயம், அரை பெரிய வெங்காயம் ரெண்டு ரெண்டு தக்காளி, பத்து பல் பூண்டு அதுக்கும் மேலேயே இருக்குது. இவ்வளவும் ஆட் பண்ணிக்க போகிறோம். இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுனதுல கடுகு, உளுந்து, சீரகம் மூணும் சேர்த்து தாளிக்குவோம். கருவேப்பிலை போட்டுக்கிட்டாங்க. பூண்டும் பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ அந்த அரை அரை வெங்காயம் வச்சேன் பார்த்தீங்களா, பெரிய வெங்காயம், அதுவும் சின்ன வெங்காயம் பதினஞ்சு வெங்காயத்துக்கு மேலே இருக்குது. எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து வதக்கிக்கலாம். நல்லா அது ப்ரௌனிஷாக மாறினதுக்கப்புறமா தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ப்ரௌனாக மாறிடுச்சு ஓவரால் பாருங்கள். இப்போ தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்துட்டு தக்காளி வதங்கிறதுக்கு லைட்டாக மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்து வதக்கினாக்கா நல்லாவே வதங்கிடும். பாருங்கள், நல்லா வதங்கிருக்கு. இப்போ இப்போ நம்ம தனியாக வ வதக்கி வச்ச முள்ளங்கி எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து அதோடு சேர்த்து வதக்கலாம். வதக்க வதக்கியாச்சு. இப்போ லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி போட்டாச்சு, மறுபடியும் உப்பு பத்தாதுன்றதுனால இன்னும் கொஞ்சம் நான் போடுறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் போட்டுக்குங்க. இப்போ மூணு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் போடுறேன். காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட போட்டுக்கங்க. எனக்கு தேவையான அளவுக்கு நான் மூணு டேபிள் ஸ்பூன் இப்போ எடுத்துருக்க இன்க்ரீடியன்ஸுக்கு தேவையான அளவுக்கு போட்டு நல்லா வதக்கிட்டேன். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. நல்லா மசாலா அதோட ஆட் ஆகிடுச்சு, நன்றாக வதங்கிடுச்சு.
இப்போ நான் புளி எடுத்து வச்சுருக்கேன், அரை எலுமிச்சம்பழம் அளவுக்கு அந்த புளி. அந்த புளியை வந்துட்டு கொஞ்சம் ஃபில்டர் பண்ணி வடிகட்டின புளியை எடுத்து இப்போ அந்த கலவையில் ஊற்றிக்கலாம். இந்த முள்ளங்கி கலவையில் ஊற்றி அதை நல்லா கொதிக்க விடணும். பாருங்கள், ஊற்றிட்டேன். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நானும் கலந்து விட்டுருக்கேன். இப்போ புளிக்கு ஏற்ற மாதிரி தண்ணி, நான் நிறையவே தண்ணி விடுவேன். ஏன்னா புளிப்பு வந்து லைட்டாக தான் எனக்கு பிடிக்கும், அதிகமாக எங்களுக்கு நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம்னால. இப்போ பருப்பு நல்லா வெந்துடுச்சு. பருப்பை நல்லா மசிச்சு விட்டு அந்த இப்போ கொதிச்சுட்டுருக்க முள்ளங்கி குழம்புல வந்துட்டு இந்த பருப்பை போட்டாக்கா முள்ளங்கி பருப்பு சாம்பார், முள்ளங்கி சாம்பாராக மாறிடும். பாருங்கள், நல்லாவே வதங்கிடுச்சு. நல்லா கலந்து பாருங்கள், சாம்பார் எவ்வளோ பார்க்கவே எவ்வளோ அருமையாக சாப்பிடும்போது பார்க்கும்போது சாப்பிடணுன்னு தோ அந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. நல்லா செஞ்சாச்சு பாருங்கள். இப்போ கடைசியாக கொத்தமல்லி இலையை போட்டு நம்ம இறக்கிடலாம். பாருங்கள், கொதிச்சிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் பேன் மூடியை. பாருங்கள், சூப்பராக கொதித்து சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. மல்லி இலையை தூவி நம்ம ஆஃப் பண்ணிடலாம் பேனை. இப்போ கொத்தமல்லி போட்டாச்சு. என்னுடைய சாம்பார் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இப்போ சாம்பாருக்கு தொட்டுக்க நான் உருளைக்கிழங்கு பொரியல் செய்ய போகிறேன். அதையும் பாருங்கள், அதையும் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அதை செஞ்சும் பாருங்கள். ஓகே, நான் போயிட்டு இப்போ உருளைக்கிழங்கு பொரியல் செய்ய போகிறேன். வாங்க, உருளைக்கிழங்கு பொரியல் எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ரெண்டு பெரிய உருளைக்கிழங்கு சின்ன சின்ன ஸ்லைஸாக நறுக்கி வச்சுருக்கேன். அந்த ரெண்டு பெரிய உருளைக்கிழங்கு நல்லா தோலோடு தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். தோலோடு போட்டாக்கா வாயு அதிகமாக இருக்காது சொல்லுவாங்க, அதுக்காக தோலோடு போட்டிருக்கேன். நல்லா கட் பண்ணி அலசி வச்சாச்சு. இப்போ பேனில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு அது நல்லா வெடித்ததும் அதில் நான் உருளைக்கிழங்கு ஆட் பண்ணி அதை நல்லா கலரி விட்டுக்கிறேன். அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன், மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன், பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலரி விட்டுட்டு அதோடு தண்ணி ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா உருளைக்கிழங்கு வேகணும் இல்லைங்களா, அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி அதை நல்லா அதை ஒரு மூடி போட்டு வேக விட போகிறேன். பத்து நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு தான் பத்து நிமிஷம் வேக விட போகிறேன். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகிடுச்சு. தண்ணி நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் இப்போ வந்துட்டு மிளகாய்த்தூள் தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள் போட்டு அதையும் அதில் அந்த உருளைக்கிழங்கு மசாலாவில் கிளறி விட்டுக்குங்க. நல்லா கிளறி பாருங்கள், சூப்பராக ஆகிடுச்சு. மல்லி இலையை தூவி உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆகிடுச்சு. பொரியல் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.